இப்படித்தான் வண்டி ஓடுது. பவுலை கர்த்தர் பயன்படுத்தினார் என்றால் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். அப்படி போனோடனே இயேசு நாமத்தில் போனால் அந்த ஆவி போயிடுது. அதுக்கு போட்டு அடிச்சிட்டானுங்க படுபாயிங்கன்னு. அந்த அடி வாங்குற இடம் கூட நான் துதிக்கிறான், பிரம்மாண்டமான ஒரு காரியம் நடக்குது. அது அவங்க அப்போது அந்த மனுஷனுடைய கனிகள் தான் சொல்லுது. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, இந்த மனுஷன் நிற்கிறான். ஆண்டவரே நான் ரட்சிக்கப்பட்ட என்ன செய்யணும்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ரோமாபுரி இப்போ அரசாங்கத்தின் தண்டனை அதிகம். இவங்க வாண்டட் லிஸ்ட்லேயே அதுவும் கவர்மெண்ட்டு கேஸு மேலே, பவுல் சீலா மேலே. பவுலும் சீலாவும் ஆம்பளை புருஷன் பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பேரும் ஆம்பளைங்க தான். சைலஸ் அதான் பவுலும் சீலான்னு எல்லாரும் ஷீலா ஷீலான்னு பேர் வச்சுட்டாங்க. அப்புறம் ஷீலா மீனுக்கு பேரும் ஷீலா வச்சுட்டாங்க, பொம்பளைங்க பேரும் ஷீலா வச்சுட்டாங்க. ரொம்ப பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. என்கிட்டே சொல்லுவாங்க, பவுலும் ஷீலாவும் புருஷன் பொண்டாட்டி போட்டு பொம்பளைன்னு கூட பார்க்காத அந்த அடி அடிச்சிட்டான்றான் ஒருத்தங்க. தெரியாது இல்லையா பேர். பவுலும் சீலாவும் ஆம்பளைங்க தான். போட்டு செம்ம அடி அடிச்சு மாட்டி உட்கார வச்சு அவ்வளோதான் அவனை. ஆனால் ரோமர்கள் என்று தெரிந்தோடனே பயந்தாங்க. ஜனங்க வந்து அந்த அடையாளத்தை பார்த்து பயப்படுவாங்க. ஐயோ என்ன குடும்பத்தை சேர்ந்தவங்க நீங்கள், ரிச் ஃபேமிலியிலேருந்து வந்து ப்ரீச் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட பெரிய தொழிலதிபர் அந்த குடும்பத்தில் வரோம். நீங்கள் போனீங்கன்னா போகிற இடம்லாம் திறக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மாநிலத்தினுடைய மருமகன் வந்து ரட்சிக்கப்பட்டோம். நான் துபாயில் ப்ரீச் பண்ணுறேன். மொத்த துபாயுமும் ஒரு இடத்துல இருக்குது. நம்ம ஆட்கள் என்னமோ அப்போ தான் சொன்னாங்க, மொத்தமே எல்லாம் போகிறாங்க, இங்கே கர்த்தருக்காக நிற்கிறாங்க. அங்கே பார்த்தா சோன் சிஎம்மோட மருமகன் வரான். இந்தியாவிலேருந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலத்து சிஎம்மோட மருமகன். நாங்கள் எல்லாம் எங்கள் கூட்டத்தெல்லாம், நம்ம சின்ன கூட்டம் தானே, எல்லாம் முடிச்சுட்டு அதை வேடிக்கை பார்க்க நானே அவங்கெல்லாம் போனோம். போய் பார்த்தா எப்படி அரசியல்வாதி வர்றாரோ அதே மாதிரி வர்றாரு. 100 பேர் வர்றாரு, பாடி கார்ட்ஸ் அவருக்கு. கூட்டம் எப்படி சேர்க்குவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி சேர்த்தாங்க. ஒரு மணி நேரம் பேசினார். ஒரு மணி நேரம் முழுவதும் இயேசு நல்லவர்னார், இயேசு சமாதானம் தராருனார். அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு, அப்புறம் எல்லாருக்கும் கன்வீனியன்ஸு. மாநாடு நடக்கிற மாதிரி நடந்துச்சு. ஏசு என்ன செஞ்சார் நான் பார்த்துன்னு இருக்கிறேன், எதுனா செய்வாரான்னு பார்க்குறேன். ஏசு சோறு போட்டார், ஏசு தண்ணி கொடுத்தாரு, ஏசு பஸ் ஃபேர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ஆமேன்னு சொல்லி போயிட்டாங்க. தவறாக சொல்லலை, அந்த தோற்றம் அந்த தோரணையிலே பண்ண முடியும். குடும்ப பின்னணி, பொருளாதாரம் அந்த பேக்ரவுண்ட்லேயே பண்ணணும். இங்கே நான் மைக்கு ஒரு மைக்கு வாங்கிறதுக்கு எத்தனையோ வருஷம் ஜெபம் பண்ணேன். ஐயா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு மைக் வாங்கிறதுக்கு எத்தனையோ வருஷம் ஜெபம் பண்ணேன். மைக்குக்கு ஜெபம் பண்ணணும்னு உள்ளே வைக்கிற ஸ்பீக்கர் ஒருத்தன் கொடுத்துட்டு போயிட்டான். உள்ளே வைக்கிறாங்களே.